வரபிரம்ம ஜெகத்குருவே வாசுதேவ கிருஷ்ணா போற்றி. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை ராசிபலன். இன்றைக்கு அமாவாசை இருக்கின்றன. எல்லோர்களும் அமாவாசையை முழுமையாக கடைபிடிங்கள். நல்ல 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல விதமாக இருக்கும். அதேபோல் இன்றைக்கு அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இன்றைக்கு இருக்கின்றன. அதனால் மாளிகை அமாவாசையை கண்டிப்பாக கடைபிடிப்பது 12 ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப உத்தமமான செயல். நல்ல ஒரு காரியங்களாக எந்த காரியம் செய்தாலும் அமாவாசை கடைபிடிப்பது ரொம்ப சிறப்பான 12 ராசிகளுக்கும் ஆகும். மேசராசி நேயர்களே, அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரம் இருக்கின்றன. 6ஆம் இடத்தில் 3 கிரகங்கள், அஸ்தத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கிறார். அங்கே சூரியன் இருக்கிறன, புதன் இருக்குது, கேது இருக்குது. நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே கல்வித்துறையில் இருப்பவர்கள், மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், எந்த துறையில் இருந்தாலும் அவங்கள் சிறந்து வழங்கக்கூடிய நாளாக இந்த புதன்கிழமை அமையும். அதே மாளிகைப்புறத்து அமாவாசையை கடைபிடிங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராசி நேயர்களே, உங்களுக்கு 5ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் இருக்குன்னா நல்ல நாளாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்கள், மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய நாளாக இந்த புதன்கிழமை அமையும். மாளிகைப்புறத்து அமாவாசை இருக்கின்றன. அமாவாசை கடைபிடிங்கள், சிறப்பான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரம் இருக்கின்றன. உங்களுக்கு 4ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் இருக்கின்றன. அதனால் கல்வி செல்வத்தில் இருப்பவர்கள் குழந்தைகள் நல்ல விதமாக படிப்பார்கள். அது மூலியமாக உங்களுக்கு லாபம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வெளியூர் செல்பவர்கள் நல்ல ஒரு பலனை அடையக்கூடிய நாளாக இருக்கும். எந்த துறையில் வேலை செய்யலாம் அந்த துறையை உங்களுக்கு சிறப்பாக கவர்மெண்ட் துறையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு 90% இருக்கின்றன. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரம் இருக்கின்றன. உங்களுக்கு 3ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் இருக்கின்றன. தேய்பிறையாக இருந்தாலும் 4 கிரகம் நல்ல விதமாக உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய நாளாக இருக்கும். புதன்கிழமையாக இருக்குது. அமாவாசை இருக்கின்றன. அமாவாசை கடைபிடிங்க, நல்ல ஒரு நாளாக அந்த அமையும். அதே போல் மருத்துவத்துறையில் இருப்பவருக்கு நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய நாடாக இந்த இருக்கும். அதே கவர்மெண்ட் உத்தியோகங்கிறவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாடாக இந்த புதன்கிழமை. சிம்மராசி நேயர்களே, மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரம் இருக்கின்றன. 2ஆம் இடத்தில் 4 கிரகம் இருப்பதால் உங்களுக்கு எப்பொழுதுமே கவர்மெண்ட் உத்தியோகம் அதிகமாக தொழில் செய்யும் இடமாக உங்களுக்கு இருக்கும். அதே புதிதாக தொழில் நியமனங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அமாவாசையை கடைபிடிங்கள், சிறப்பான நாளாக இந்த புதன்கிழமை அமையும். ராசி நேயர்களே, உங்கள் ராசியிலே 4 கிரகங்கள் இருக்கின்றன. கலைத்துறையில் இருப்பவர்கள், ஆடை ஆபரணங்கள் துறையில் இருப்பவர்கள், அதே நல்ல படிப்பவர்களுக்கு நல்ல ஒரு நாளாக இந்த புதன்கிழமை அமையும். அதே அமாவாசை இருக்கின்றன, கடைபிடிங்கள், சிறப்பான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு 12ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் இருக்கின்றன. வெளியூர்கள் செய்பவர்கள் அதே ஆடை ஆபரணங்கள் செய்பவர்கள், வணிகம் செய்பவர்கள், கடைகள் பெரிய பெரிய துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாப பலனாக அது மூலியமாக உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்திற்கு வெளியூர் செல்வதற்கு அது மூலியமாக உங்கள் லாபத்தை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே மாலைபுரத்து அமாவாசை இருக்கின்றன, அதை கடைபிடிங்கள், சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கு 11ஆம் இடத்தில் நல்ல ஒரு 4 கிரகங்கள் இருக்கின்ற கோடீஸ்வர யோகத்தை அமையக்கூடிய நாளாக இந்த புதன்கிழமை நல்ல வருமானம் வரக்கூடிய நாளாக இருக்கும். அமாவாசை இருக்கின்றன, கடைபிடிங்களை சிறப்பான நாளாக இருக்கும். அங்கு இருப்பது அனைத்து 3 கிரகங்கள் சுபகிரமமாகும். விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த புதன்கிழமை உங்களுக்கு அமையும். ராசி நேயர்களே, மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் 3 நட்சத்திரம் இருக்கின்றன. 10ஆம் இடத்தில் நல்ல கிரகங்கள் வலுப்பெற்று சுபகிரகங்கள் இருப்பதனால் தொழில் ஸ்தானம் உங்களுக்கு அதிகமாக நல்ல ஒரு தலை தோங்கும். எந்த துறையில் வேலை செய்தாலும் அந்த துறையே உங்களுக்கு நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். கவர்மெண்ட் உத்தியோகம் செய்வதற்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாகும். படிப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த புதன்கிழமை உங்களுக்கு தனுசு ராசிக்கு அமையும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு 3 நட்சத்திரம் உங்கள் ராசியில் இருக்கின்றன. உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரம் இருக்கின்றன. 9ஆம் இடத்தில் நல்ல சுபகிரகங்கள் இருப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த புதன்கிழமை அமையும். ஆலயம் செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர், சொந்த பந்தங்கள் அனைவரும் உங்களை நாடுவார்கள். அதே போல் உங்களுக்கு வெளியிலிருந்து பணங்கள் அதிகமாக உதவி செய்பவருக்கு நண்பர்கள் அதிகமாக இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய நாளாக மகர ராசி நேயர்களுக்கு அமையும். ஆலயம் செல்லுங்கள், சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். கும்பராசி நேயர்களே, 8ஆம் இடத்தில் உங்களுக்கு சுபகரங்கள் எட்டிருப்பு தேய்பிறை சந்திரனால் அமாவாசை கடைபிடிங்கள், சிறப்பான நாளாக இருக்கும். புதன்கிழமை கல்வி செல்வம் படிப்பவர்களுக்கு நல்ல ஒரு மன வளர்ச்சி நல்ல விதமாக இருக்கும். 8ஆம் இடத்தில் அப்புறம் ஆலயம் செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே மந்த நிலையை உங்களுக்கு இந்த சனி பகவான் கொடுப்பதனால் ஆலயம் சென்றீங்களால் இந்த புதன்கிழமை சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய நாளாக இருக்கும். இந்த கும்பராசி நேயர்களே. ராசி நேயர்களே, உங்களுக்கு 7ஆம் இடத்தில் சுபகிரகங்கள் இருப்பதனால் உங்கள் ராசியை பார்ப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். எந்த துறையில் விலசாலும் அந்த துறையை உங்களுக்கு நல்ல தலை தோங்கும். அதே வீட்டில் இருக்கும் குழந்தைகள் நல்ல கல்வி செலுத்தி படிப்பார்கள். அது மூலியமாக நல்ல ஒரு லாப பலனை அடைவீர்கள். எந்த துறையில் வேலை செய்தாலும் அந்த துறையை உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். ஆலயம் செல்லுங்கள், சிறப்படைவீர்கள். அமாவாசை இருக்கின்றன, மாலைபுரத்து அமாவாசை, அதை கடைபிடிங்கள், சிறப்பான நாளாகும்.